ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி ரொம்ப சீரியஸாக நீங்கள் கவனிக்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா, ரெகுலராக உங்களுக்கு அது பேஷனேட்டாக நீங்கள் பண்ணுறவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அமேஸ்ஃபிட்லேருந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கிற T-Rex அப்படிங்கிற அவங்களுடைய ஸ்மார்ட் வாட்ச்னுடைய ரிவ்யூ. ஆல்ரைட், ஸோ அமேஸ்ஃபிட்னுடைய ஃபஸ்ட்டு T-Rex தான் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் இது. இதை வந்து கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் நல்ல மனசார நான் யூஸ் பண்ணிட்டேன் இந்த T-Rex வாட்சை. வாங்கின அன்னைக்கு எப்படி டிசைன் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கு. ரக்கடான ஒரு டிசைன், டிபெண்டபுளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அக்யூரேட்டான டீடைல்ஸ். பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதுக்கு கன் மாதிரி இப்போ வரைக்கும் நிற்கிது. ஸோ அதுதான் இந்த T-Rex. ஆனால் சமீப காலத்தில் இந்த T-Rexஐ நான் யூஸ் பண்ணாமல் மற்ற டிவைஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் சைக்கிளிங்காக. ஸோ ஏன் அதுக்குன்னா, சைக்கிளிங்க்கு லாங் டிஸ்டன்ஸ் என்டூரன்ஸ் சைக்கிளிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சென்சர்ஸ்லாம் தேவைப்படுது. ஸோ அதாவது ஸ்பீட் சென்சர்ஸ், கேடன்ஸ் சென்சர்ஸ், அப்புறம் இந்த ஹார்ட் ரேட் சென்சர்ஸ். இதுலேயும் ஹார்ட் ரேட் இருக்குது, பட் இந்த ஹார்ட் ரேட் சென்சர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பக்கத்தில் இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ மேப்புக்கு கண்டிப்பாக மொபைல் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணணும். மொபைல் ஃபோனோட பேட்டரி வேறு ட்ரைன் ஆகும். அப்புறம் அதில் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி நீங்கள் பாட்டெல்லாம் வேறு கேட்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மொபைல் ஃபோனுடைய பேட்டரி கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். சென்சர்ஸ், நேவிகேஷன் ப்ளஸ் இந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோனுடைய கனெக்டிவிட்டி இதெல்லாம் இல்லாதனால எனக்கு இப்போ இந்த T-Rex வாட்சை யூஸ் பண்ணாமல் மெத்த டிவைஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த T-Rex 3ல எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. மேப் நேவிகேஷன் இருக்கு உங்களுக்கு, எக்ஸ்ட்ரா அந்த எல்லா சென்சரும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். பாட்டு இதுல லோட் பண்ணிட்டு ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி நீங்க பாட்டு டேரக்டா நீங்க கேட்டு போகலாம். ஸோ அதனால எனக்கு பர்சனலி இந்த T-Rex 3 பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லான்ச், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிவைஸ் மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய். இந்த ஆஃபர் டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 19,999க்கு இது வந்து அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ இந்த விலைக்கு இது ஒர்த்தா இல்லை, அப்படி என்னெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த பேர் நான் உங்களுக்கு சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி இதை அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது Amazfit T-Rex 3 box packaging. பாக்ஸுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு போட்டோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைடு வியூல கூட எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட்னுடைய முக்காவாசி முக்கியமான ஹைலைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சைட்லயும் பின்புறத்துலயும் உங்களுக்கு போட்டிருக்காங்க. T-Rexனுடைய எல்லா சீரிஸ் மாதிரியும் இந்த T-Rex 3யும் பாத்தீங்கன்னா மிலிட்டரி ஸ்டாண்டர்ட்ஸ்ல டெஸ்ட் பண்ணி அது ரொம்ப ரக்கடான டிவைஸ் அப்படின்னு ப்ரூவ் பண்ண ஒரு டிவைஸ். இதை நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் T-Rex பத்தி தெரிஞ்சவங்களுக்கு. இது வந்து ஆண்ட்ராய்ட்லயும் உங்களுக்கு ஒர்க் ஆகும், iOSலயும் ஒர்க் ஆகும். இப்போ இந்த பாக்ஸ் திறந்து பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த அவுட்டர் பாக்ஸ் திறந்த உடனே உள்ளுக்குள்ள ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு, ஒரு வெள்ளை கலர் பாக்ஸ். அந்த பாக்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது இந்த வாட்ச் தான். ஸோ அந்த வாட்சை சுற்றி இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேப் நேவிகேஷன் மாதிரி உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து மேப் இருக்கு அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஹைலைட்டாக அவங்க சொல்கிறாங்க. அந்த பாக்ஸை திறந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேவிட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா சைடில் இந்த T-Rex 3 உங்களுக்கு சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு charging dock, magnetic charging dock கொடுத்துருக்காங்க. USB cable இதில் கிடையாது. ஸோ உங்கள் மொபைல் ஃபோனில் வரக்கூடிய USB கேபிளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதில்.
USB cable இப்போ எல்லாரும் ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு யூசர் மேனுவல் இருக்கு. அப்புறம் இன்னும் ஒரு குட்டி பாக்ஸுக்குள்ள ஒரு பெரிய ஒரு டூல் இருக்கு. அந்த டூலை வச்சு இந்த வாட்ச் ஸ்ட்ராப்பை நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படி ரிமூவ் பண்றப்போ எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராப் நீங்க அட்டாச் பண்ணிக்கிறதுக்காக ஒரு அட்டாச்மெண்ட் ஃபிட்டிங்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ரைட், இதுதான் T-Rex 1, இது T-Rex 3. So இந்த இரண்டுத்துக்கும் ஒரு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஆனால் நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இது 2 வருஷம் ஓல்டு டிவைஸ் மாதிரியே தெரியல. அவ்வளோத்துக்கு ரக்கடாக நான் யூஸ் பண்ணாலுமே இதோட லுக்கு வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கு. சைஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் தான். கொஞ்சம் இது வந்து ஒரு T-Rex 3 வந்து கொஞ்சம் ஹெவி. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் சாசி யூஸ் பண்ணியிருக்காங்க. டிசைன்ல எல்லாமே டிசைன் லாங்குவேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா சிமிலராக தான் இருக்கு. பட் டிசைன் ஸ்பெசிஃபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்ஸ் எல்லாம் அந்த கார்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரக்கடாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஃப்ரேம் அப்படிங்கிறதுனால சைடில் இருக்கக்கூடிய இந்த Amazfit அப்படிங்கிற இந்த லோகோவுடைய டிசைன் எல்லாமே பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு, ப்ரீமியமாக இருக்கு. பட்டன்ஸோடைய மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. இங்கே 4 பட்டன்ஸ் இருக்கு. செலெக்ஷன், பேக், அப்புறம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு மவுண்டன் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம ஒரு இந்த மாதிரி ப்ரைஸ் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய வாட்ச்லாம் இப்போ 2024 லான்ச் ஆகிற எல்லா வாட்ச்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பீக்கர் இருக்கு, மைக் இருக்கு, காலுக்கான சப்போர்ட் இருக்கு. ஆனால் இந்த வாட்ச்ல அதுக்கான சப்போர்ட்லாம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய பில்டு குவாலிட்டி. இது வந்து உங்களுக்கு மிலிட்ரி ஸ்டாண்டர்ட்ஸ் படி பல டெம்பரேச்சர்ல டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு பெர்ஃபெக்டா ஒர்க் ஆகும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 158 டிகிரி ஃபேரன்ஹீட் சூடுல இருந்து -22 டிகிரி ஃபேரன்ஹீட் கோல்டுல வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். தண்ணியிலையும் பார்த்தீங்கன்னா 328 ஃபீட் வரைக்கும் டீப்பாக நீங்கள் போனால் கூட இந்த வாட்சுக்கு எந்த டேமேஜும் வராது. 10 ATM water ப்ரூஃப்க்கான ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால இதில் ஒரு ஸ்பீக்கரோ மைக்கோ வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் இதில் கொடுக்க முடியாது. இதோட டிஸ்பிளேயும் பார்த்தீங்க அப்படின்னா கார்னிங் கொரில்லா கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கான சப்போர்ட் இருக்கு. பட் டைவிங்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டைவிங்லாம் பார்த்தீங்கன்னா 145 அடி வரைக்கும் நீங்கள் டைவ் பண்ணாலும் அதை வந்து ட்ராக் பண்ற மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரக்கடான ஒரு டிசைன், அதுக்கேத்தாப்புல இந்த ஸ்ட்ராப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. கையில போட்டிருக்கப்பே உங்களுக்கு கைக்கு எந்த டேமேஜும் வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக லிக்விட் சிலிகான் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மெட்டீரியல் இப்போ இந்த வாட்சை வந்து கிட்டத்தட்ட நான் 2 வாரமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் யூஸ் பண்றப்ப என் கையில வந்து எந்த விதமான இரிட்டேஷனும் கிடையாது. ஸோ டிசைனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன இந்த மாதிரி டிசைன்ல இருக்கக்கூடிய வாட்ச் எல்லாம் பெருசா இருக்கும்னு ஃபீல் பண்றவங்களுக்கு டெஃபினட்டா இது வந்து பெருசா இருக்கும். பட் பெரிய வாட்ச் வேணும்னு விரும்பி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வாட்ச் பர்ஃபெக்டா இருக்கும். இப்போ இந்த வாட்சினுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஐல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதுதான் உங்களுக்கு வாட்ச் ஃபேஸ். இந்த பக்கம் நீங்க ஸ்வைப் பண்ணீங்கன்னா உங்களுடைய நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே இங்க வந்துடும். கீழ இருந்து மேல ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா விட்ஜெட்ஸ் வடிவத்தில் உங்களுக்கு எல்லா கார்ட்ஸும் உங்களுக்கு வந்துருது. ஜெப் ஃப்ளோ அப்படிங்கிறது ஒரு ஏஐ சாட் ஜிபிடி ஒரு அந்த ஓப்பன் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு ஏஐ இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலமா நீங்க பேசி உங்க வாட்சில் எல்லா கண்ட்ரோல்ஸும் நீங்க பண்ணிக்கலாம். உங்க வாட்ச் இருக்கக்கூடிய பாட்டு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை நீங்க ப்ளே பண்ணிக்கலாம், அதை நீங்க பாஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க.
கோச்சுக்கான ஏஐ கோச் இதில் ஃபீச்சர் இதில் இருக்கு. கடைசியாக நீங்கள் பண்ண எக்ஸசைஸினுடைய summary, training load, recovery time எவ்வளோ தேவைப்படுது, உங்களுடைய ரெடினஸ், இன்னைக்கு காலையில் நீங்கள் எந்திரிக்கிறப்போ எவ்வளோத்துக்கு ரெடியாக இருக்கீங்க உங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு, நாளை காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இன்டெலிஜென்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்டு ஸ்வைப்பில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். மேலிருந்து கீழே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா குவிக் செட்டிங்ஸ்க்கான டாகல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தியேட்டர் மோட்லேருந்து டார்ச் லைட்டை யூஸ் பண்ணுறது, நைட் மோட், டிஸ்பிளேயோடைய கண்ட்ரோல், பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, கேலண்டர் வியூ, அப்புறம் செட்டிங்ஸ், ப்ளூடூத்தில் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன்ஸ், வைஃபை கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன்ஸ், இயர்ஃபோனை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் செட்டிங்ஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இன்னமும் பல விஷயங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு சென்சர்ஸ் கனெக்ட் பண்ணணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒர்க் அவுட் அக்சசரிஸில் நம்ம போய் பார்க்குறப்போ இதில் நான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்க சென்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா cadence sensors, heart sensors plus speed sensor எல்லாமே நான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது உங்களுக்கு இதில் தெரியுது. ஸோ ஆக்சுவல் ஃபீச்சர்ஸ்ல இந்த அப்ளிகேஷன்ஸ்ல எங்க இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அப்ளிகேஷன்லாம் ஓடியாருது. ஒர்க் அவுட் பண்றது, ஒர்க் அவுட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 177 விதமான ஒர்க் அவுட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செஸ் எல்லாம் ஒரு ஒர்க் அவுட். செஸ் நீங்க விளையாடுறப்போ உங்களுடைய பாடியில ஸ்ட்ரெஸ் என்ன இருக்கு அப்படிங்கிற மெஷர் பண்ற அளவுக்கு எக்கச்சக்கமான ஒர்க் அவுட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒர்க் அவுட் ஹிஸ்டரி, இந்த வாட்ச்ல நீங்க என்னென்ன நீங்க ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒர்க் அவுட் ஹிஸ்டரி நீங்க இங்க பாத்துக்கலாம். கோச் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெப் கோச் இருக்கு. ஸோ உங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்புட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட்டுக்கு ஏத்தாப்புல இன்னைக்கு நீங்க என்ன ஒர்க் அவுட் பண்ணணும், எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இதுல சொல்லும். ஒர்க் அவுட்னுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய VO2 max எப்படி இருக்கு, ரெக்கவரி டைம் நீங்க எவ்வளோத்துக்கு உங்களுக்கு இருக்கு, எல்லா விஷயங்களும் இங்க பாத்துக்கலாம். ரெடினஸ் எவ்வளோத்துக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க, ஹார்ட் ரேட் ஸ்கோர், இதுல இருக்கக்கூடிய இன்பில்ட் சென்சர் பர்ஃபெக்டா உங்களுக்கு ஒர்க் ஆகுது. நீங்க ரன்னிங் போறப்பையும் சரி, ஜாகிங் போறப்பையும் சரி, இல்ல சும்மா உட்காந்துருந்தாலும் மெஷர் பண்ணாலும் சரி, ஹார்ட் ரேட்டுடைய மெஷர்மெண்ட் பர்ஃபெக்டா இருக்கு. ஒரு ஒர்க் அவுட் பண்றப்போ உங்களுடைய பாடியோட கண்டிஷன் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் எவ்வளவு இருக்கு, ஒன் டாப் மெஷர்மெண்ட்ல ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு மெஷர் ஆகும். பாடி டெம்பரேச்சர் முதற்கொண்டு எல்லாமே மெஷர் ஆகும். அதுக்கப்புறமா ஸ்லீப் ட்ராக்கிங் நீங்க பண்ணிக்கலாம். மேப் இருக்கு பாத்தீங்களா, நீங்க வெளியே போறப்போ மேப் அவுட்டோர்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேப் ஈஸியா தெரியும். ஸோ மேப் நேவிகேஷனுக்காக நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். Compass, barometer, weather, music, alarm, calendar, heart ரேட்னுடைய உங்க ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டியை நீங்க மெஷர் பண்ணிக்கலாம். மெடிடேஷன் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜெஃப்லோன்னு சொன்னது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சாட் GPT AI assistant இதுல நீங்க கனெக்ட் பண்ணிட்டு ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னோம் அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் ஏற்று அது உங்களுக்கு ஏதாவது வேலை செய்யும். மோர்ல பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்கு. சன் எப்போ ரைஸ் ஆகுது செட் ஆகுது, மூன் எப்போ ரைஸ் ஆகுது செட் ஆகுது, பெண்களுடைய மாதவிடாயை கணக்கு பண்றது, தெர்மாமீட்டர், பாடி டெம்பரேச்சர் மெஷர் பண்றது thermometer, stop watch, timer, find my phone, to do list, voice memos, Pomodoro timer, world clock, breathing exercise எல்லாமே இருக்குது. இதுல இல்லாதே கிடையாது. ஜிபிஎஸ் லாக்கிங் இன்ஸ்டன்டா லாக் ஆகுது. அவுட்டோர்ல நம்ம ஸ்கை கிளியரா இருந்துச்சு அப்படின்னா வாட்சை நம்ம கையில கட்டிட்டு நம்ம ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ண உடனே இங்க வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல வந்துருது. ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவை, ஒர்க் அவுட்டுடைய duration, heart rate, distance, speed, உங்களுடைய ஆவரேஜ் ஸ்பீடு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்க பார்த்துக்கலாம். அந்த பார்த்துக்கிற பேஜ்ல வந்து நீங்க கான்ஃபிகரேஷன் பண்ணி நீங்க சேஞ்ச் பண்ணணும்னா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுறப்போ அக்யூரசி ரொம்பவே முக்கியம். ஸோ ஜிபிஎஸ் அக்யூரசி பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. Turn by turn navigation 10 metre வரைக்கும் அக்யூரேட்டாக இருக்குது எனக்கு. Step counting, calorie counting, heart rate counting எல்லாமே உங்களுக்கு 90 to 95% accuracy எனக்கு இந்த வாட்சில் எனக்கு கிடைக்குது. இன்னொரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஸோ ஜிம்மில் எல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறப்போ இன்டர்வல் ட்ரைனிங், ரெப்ஸு, எவ்வளோ ரெப்ஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ செட் பண்ணுறீங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கணக்கு பண்ணுது. இது எப்படி கணக்கு பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. பட் இது இந்த ஆட்டோமேட்டிக்காக இந்த செட்டு ரெப்பு எல்லாம் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்குது இந்த வாட்ச் நான் யூஸ் பண்ணுறப்போ. இந்த வாட்சினுடைய கம்பெனியன் ஆப் உடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா Zepp, ZEPP. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த வாட்சில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸினுடைய details, summary, work out history உங்களுக்கு க்ளீனாக இங்கே தெரிஞ்சிடும். இதை வந்து உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் ஸ்ட்ராவாவோ கூகுள் ஃபிட்டில் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்கள் டேட்டா எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது தவிர நீங்கள் இதில் மேப் செட் பண்ணுறது, ரூட் நேவிகேஷன் நீங்கள் செக் இந்த பர்டிகுலர் ஆப் வச்சு தான் நீங்கள் சர்ச் பண்ணணும். இந்த ஆப்பில் உங்களுக்கு வாட்ச் ஃபேஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான வாட்ச் ஃபேஸ்க்கான சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டீரெக்ஸுக்குன்னு ஒரு ஆப் ஸ்டோரே அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்கள் வாட்சை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது தவிர இந்த வாட்சினுடைய பல செட்டிங்ஸை நீங்கள் மேனேஜ் பண்ணுறது எல்லாமே இந்த ஒரு ஆப்பில் தான் நீங்கள் செட் பண்ணணும். இந்த வாட்சில் எனக்கு இன்னொன்று பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா இதனுடைய பேட்டரி பெர்ஃபார்மன்ஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா 27 டேஸ் வரைக்கும் நார்மல் யூசேஜில் பேட்டரி வரும் அப்படிங்கிறாங்க. பட் என்னுடைய யூசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டேஸ் வரைக்கும் ஜிபிஎஸ் ஆக்டிவிட்டியில் உங்களுக்கு பேட்டரி லைஃப் வருது. 700 mAhக்கான பேட்டரி உங்களுக்கு இருக்கு. ஸோ நார்மல் யூசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் போட்டுனா மினிமம் 10 டேஸ் ஆச்சு இந்த பேட்டரி லைஃப் உங்களுக்கு தாக்கு பிடிக்கும். ஸோ இந்த Amazfit T-Rex 3 விலை ஏற்கனவே சொன்ன மாதிரி 19,999க்கு இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ இது யார் வாங்கலாம், எதுக்காக வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாருக்கான வாட்ச் இதுதான் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டியில ரொம்ப தீவிரமா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க இந்த வாட்ச் நீங்க வாங்கலாம். இதுக்கான காம்படிட்டர் இன்னைக்கு யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா கார்மின், கோரோஸ் இந்த மாதிரி பிராண்ட்லாம் இதுக்குடைய காம்படிட்டர். பட் அந்த வாட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய அந்த வாட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா மினிமம் 1 லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க கார்மின் வாட்ச் எல்லாம். ஸோ அந்த ஃபீச்சர்ஸை ஃபிராக்ஷன் ஆஃப் காஸ்ட்ல கொடுக்கறது தான் இந்த அமேஸ்ஃபிட்டினுடைய ஒரு சிறப்பு தன்மை. அதுவும் பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் சும்மா இந்த T-Rex 3 நான் ஒரு வாரம் 2 வாரம் யூஸ் பண்ணிட்டு நான் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லலை. இந்த T-Rex 1 வந்து 2 இயர்ஸ் நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமும் வாங்கின முத நாள் எப்படி எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிச்சோ அதே மாதிரி இன்னைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறதுனால எனக்கு T-Rex 3 மேல அதிகமான நம்பிக்கை இருக்கு, அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ நீங்க ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் என்ன மாதிரி ஒரு ஃபிட்னஸ் பீரியடா இருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு ரக்கடான ஒரு வாட்ச், எல்லா ஃபீச்சர்ஸும் ஹை பெர்ஃபார்மன்ஸ்ல உங்களுக்கு சென்சர்ஸை கனெக்ட் பண்ணி மேப் நேவிகேஷனோடைய உங்களுக்கு எல்லா விதமான டெம்பரேச்சர்லயும் தண்ணிலையும் மழையிலையும் வெயிலையும் ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு வாட்ச் உங்களுக்கு தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா T-Rex 3 is the best watch for you. இதான் உங்களுக்கு பெஸ்ட் கம்பெனி. நீங்க வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. பட் இதுல இல்லாத ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே நான் வீடியோ சொல்லிட்டேன். உங்களுக்கு திருப்பி ஹைலைட் பண்ணும் அப்படின்னா இந்த விலைக்கு இதுல வந்து வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்திருந்தாங்கன்னா பெட்டரா இருந்திருக்கும். அதை விட எப்படியாச்சும் இந்த கால் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். எனக்குலாம் அந்த சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறப்போ கால் அட்டன் பண்றது ஈஸியாக இருந்திருக்கும். அது இல்லாத ஒரு சின்ன ஒரு குறை தான். மற்றபடி எனக்கு இந்த வாட்ச் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வாட்ச் உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, இதை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.